ஒருவருக்காக மற்றொருவர் ஜெபம் மற்றும் ஹோமங்கள் செய்யலாமா?
அதாவது ஒருவர் செய்ய வேண்டியதான ஜபத்தையோ அல்லது புண்ணியக்ஷேத்திரங்களுக்கு செல்றது, ஹோமங்கள் அவர் பண்ண வேண்டிய ஹோமங்கள், அவர் செய்ய வேண்டிய ஜபம், அவர் செய்ய வேண்டிய யாத்திரை, இதெல்லாம் அவருக்கு இயலாத சமயத்துல, அவரால் முடியல, உடம்பு சரியில்லை, அசக்தராக இருக்கார், அந்த சமயத்துல இன்னொருத்தர் பண்ணலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆனா யார் பண்ணலாம்ங்கிறதுல ஒரு நியமத்தை சொல்றது. பர்த்தா புத்திர புரோதாஷ்ச பிராதா பத்னி சகாபிச்ச யாத்ராயாம் தர்மகாரியேஷு ஜாயந்தே பிரதிஹஸ்தகாஹ ஏபிः கிருதம் மகாதேவி ஸ்வயமேவ கிருதம் பவேத். அதாவது தன்னுடைய பையன் தான் செய்ய வேண்டியதான ஒரு நல்ல செயல்களையும் ஜபத்தையும் யாத்திரையையும் தன்னால முடியாத சமயத்துல அசக்தனாக இவன் இருக்கான், உடம்பு சரியில்லாம இருக்கான்னா தன்னுடைய பையன் பிரதிநிதியாக அதை பண்ணலாம். அதே மாதிரி பர்த்தா பெண்மணிக்கு முடியாத, மனைவிக்கு முடியாத சமயத்துல அவளுடைய கணவனானவன் அதை பண்ணலாம். பர்த்தா புத்திரஹ புரோதாஷ்ச, வீட்டு புரோஹிதன், இவருக்கு முடியல, ரொம்ப அசக்தராக இருக்கார், கஷேத்ராடனம் பண்ண முடியல, அந்த ஜபம் பண்ண முடியலன்னா இவர் அவனை நியமிக்கணும். அந்த புரோஹிதரை நியமிச்சா அந்த புரோஹிதர் அதை பண்ணலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம். பிராதா தன்னுடைய சகோதரன் பண்ணலாம். பத்னி கணவனுக்காக பத்னி பண்ணலாமா அப்படின்னு சொல்றது. சகா தோழன், இவனுடைய தோழன் இருக்கானே அவன் முதற்கொண்டு இவனுக்காக இவனுக்கு இயலாத சமயத்துல இவன் பண்ண வேண்டிய நல்ல காரியத்தை க்ஷேத்ராடனமோ அல்லது ஜபமோ ஹோமத்தையோ அவன் பண்ணலாம் அப்படிங்கிறது. யாத்ராயாம் தர்ம காரியேஷு ஜாயந்தே பிரதிஹஸ்தகாக, யாத்திரைகளும் தர்ம காரியங்களையும் இவர்கள் எல்லாரும் பிரதிநிதியாக இருந்துண்டு அவனுக்காக பண்ணலாம். ஏபிः கிருதம் மகாதேவி ஸ்வயமேவ கிருதம் பவேத், இவர்களால பண்ணப்பட்டதான இந்த செயல்கள் தன்னாலேயே பண்ணப்பட்டதாக ஆகும் அப்படின்னு பகவத் வாக்கியம். இதை அனுசரிச்சு இந்த மாதிரி பிரதிநிதிகள்லாம் சாஸ்திரங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ராமராம்.